குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையால் மும்பையில் அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடப்பட்டிருந்தது. நேற்று மாலை ஐந்து முப்பதுக்கு துவங்கிய கனமழை இரவு முழுவதும் நீடித்தது. விடிய விடிய கொட்டி தீர்த்த கனமழையால் Mumbai மாநகர் வெள்ளத்தில் மூழ்கியது. சாலைகள், தண்டவாளங்களில் தண்ணீர் தேங்கியதால் போக்குவரத்து முற்றிலும் முடங்கியது. தாழ்வான பகுதிகளில் உள்ள வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்தது. அதிகபட்சமாக மன்குர்தில் இருபத்தி ஏழு புள்ளி ஆறு சென்டிமீட்டர் மழையும், காட்கோபரில் இருபத்தி ஏழு புள்ளி நான்கு சென்டிமீட்டர் மழையும் கொட்டி தீர்த்தது. பவாயில் இருபது சென்டிமீட்டர் மழை, அந்தேரியில் பத்தொன்பது சென்டிமீட்டர், மரோலில் பதினேழு சென்டிமீட்டர், வடாலா, சயான் பகுதிகளில் பதினான்கு சென்டிமீட்டர் மழையும் பெய்தது. சென்ட்ரல் மற்றும் வெஸ்டர்ன் லைன்களில் புறநகர் ரயில் சேவை பெரிதும் பாதித்தது. Mumbai ஏர்போர்ட் ரன்வேயில் மழைநீர் தேங்கியதால் முக்கிய நகரங்களிலிருந்து வந்த விமானங்கள் தரையிறங்குவதில் சிக்கல் ஏற்பட்டது. பதினான்கு உள்நாட்டு விமானங்கள் ஆமதாபாத், ஹைதராபாத், கோவா போன்ற பிற நகரங்களுக்கு திருப்பிவிடப்பட்டன. Dadar, Mumbai Central, Matunga, Sion, Lower Parel, Ghatkopar, Worli, Andheri, Bandra உள்ளிட்ட பல இடங்களில் மழைநீர் தேங்கியதால் மக்கள் அவதியடைந்தனர். இன்று Mumbai மற்றும் புறநகர் பகுதிகளில் கனமழை பெய்யும் என எச்சரிக்கை விடப்பட்டுள்ள நிலையில் ரெட் அலர்ட் மட்டும் விலக்கிக் கொள்ளப்பட்டுள்ளது. இருப்பினும் மும்பையை ஒட்டியுள்ள பால்கர் மாவட்டத்திற்கு இன்று ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது.